Paramakudi Isha Vaithiyasalai, நலமாக வாழ ஓர் அரிய வாய்ப்பு. நாள்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் பரமக்குடி ஈசா வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெறும் அன்பான உறவுகளுக்கு தங்கும் இடமும் இருவேளை சத்து நிறைந்த உணவும் மூலிகை தேநீரும் முழுமையாக இலவசம். நீங்கள் செலுத்த வேண்டியது சிகிச்சைக்கான கட்டணம் மட்டுமே. தீர்வு காணும் நோய்கள்: L3 L4 disc வீக்கம், டிஸ்க் நழுவல், தொடை நரம்பு வலி, கால் மூட்டு வலி, நடக்க இயலாமைக்கு அறுவை சிகிச்சை இல்லா தீர்வு, நாள்பட்ட நுரையீரல் சுவாச பிரச்சனைகளுக்கான தீர்வு, இருதய இரத்த குழாய் அடைப்பு, ஆஞ்சியோபிளாஸ்ட் பைபாஸ் சர்ஜரி இல்லாமல் குணமடைய, மூட்டுவாதம், முடக்குவாதம், முகவாதம், பக்கவாதம், குதிவாதம், MND எனப்படும் மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டு நடைவேகம் குறைவு, கை கால் நடுக்கம், அடிக்கடி நடை தடுமாறி கீழே விழுதல், அனைத்து வகையான நோய்களுக்கும் தீர்வு காண பாரம்பரிய உடல் இயக்கு முறை சிகிச்சைகள், வர்மம், மசாஜ், ஹிஜாமா, கப்பிங், அக்குபஞ்சர், தண்டுவட எலும்பு சீரமைப்பு, மேலும் பல்வேறு சிகிச்சைகள். சிகிச்சை பெற இன்றே முன்பதிவு செய்யுங்கள். தொலைபேசி இலக்கம் 9245377569. மேலும் விவரங்களுக்கு ஈசா வைத்தியசாலை, பரமக்குடி நீதிமன்றம் எதிரில், இளையான்குடி மெயின் ரோடு, பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம். தொடர்புக்கு 9245377569.